செய்து வைத்திருக்கிறது. நான் அசைந்தால்தான் நேரமும் அசைகிறது. நேரம் என்னுடன் ஒட்டிக் கொண்டிருக்கிறது. அசையாத நேரத்தை வெயில் நெருப்பு வைத்து பார்க்கிறது. நேரம் புழுப்போல நெளிகிறது. கொதி மணலில் கிடந்து காய்கிறது. நேரத்தின் கருவாடு மணக்கிறது. என்னிலிருந்து நேரத்தை உரித்தெறிவது யார்? என்றோ அணிந்த இந்த உடுப்பை கழற்றும் கரம் எது? விளையாடுகின்ற பள்ளிக்கூடம் மறந்த பிள்ளைகள், கையில் வகுப்பறைகளை தூக்கி வைத்து படிப்போர், ஓடாத நேரத்தை ஆளுக்காள் கிள்ளி எறிகிறார்கள். விரல் தொட்டு சுவர்களில் தேய்க்கிறார்கள். ஒரு சிறுமி நேரத்தை பிசைந்து ஒரு பொம்மை செய்திருக்கிறது. எவருடைய வாழ்வில் இது விளையாடவில்லை? எவருடைய வாழ்வில் இது விளையாடவில்லை? குறிப்பாக காதலர்கள் வாழ்வில் நன்றாக விளையாடியது. அவர்கள் சந்தித்தாலே ஓட்டம் எடுத்தது. உப்பு தின்றது தண்ணி குடிக்கிறது. நேரத்தை தொட்டு அந்த பிள்ளைகள் சுவர்களில் தேய்ப்பதைப் போல் எனது அனுபவங்களையும் இவ்விடத்தில் தொட்டு தேய்க்கலாம். நேரம் எனது மடிக்குள் இருக்கிறது.
நேரத்தை தொட்டு அந்த பிள்ளைகள் சுவர்களில் தேய்ப்பதைப் போல எனது அனுபவங்களையும் இவ்விடத்தில் தொட்டு தேய்க்கலாம். நேரம் எனது மடிக்குள் இருக்கிறது என்பதாக முடிகிறது.